நமஸ்காரங்கள். இன்றைய தினம் ஓர் உன்னதமான பதிவு. அநேக பலன்களை அருளக்கூடிய sundarakandaparayanam அனைவரும் அறிந்தது. அப்படி சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்ய முடியாதவர்கள் இந்த ஒரு ஸ்லோகத்தை கூறினாலே sundarakandam பாராயணம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்குமோ அனைத்தும் நமக்கு கிடைக்கும். சுந்தரகாண்டம் மிகவும் உன்னதமான ஒரு காண்டம். காவியங்களில் மிகச்சிறந்தது ஆதிகாவியம் என்று சொல்லக்கூடிய ramayanam. இராமாயணத்தின் மணி போல் திகழக்கூடியது சுந்தரகாண்டம். வால்மீகி பகவான் அனைத்து காண்டங்களுக்கும் எங்கு நடைபெறுகிறதோ அந்தந்த பெயரையே சூட்டினார். உதாரணம் ஆரண்ய காண்டம், ayodhya காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், யுத்த காண்டம். இப்படி சுந்தரகாண்டத்திற்கு மட்டும் சுந்தரகாண்டம் என்று பெயர் வைப்பதற்கு காரணம், சுந்தரா என்று hanumanக்கு ஒரு பெயர் உண்டு, வானரர்களுக்கு சுந்தரம் என்று ஒரு பெயர் உண்டு. இது தவிர சுந்தரமான தேவியான சீதை கிடைக்கப்பெற்றது சுந்தரகாண்டத்தில்தான். சம்ஸ்கிருதங்களில் பெரியோர்கள் அலங்காரங்கள் என்று சொல்வார்கள். அந்த அலங்காரங்கள் அநேகமாக இடம்பெற்றுள்ள ஒரு காண்டம் சுந்தரகாண்டம். இப்படி பல நன்மைகளை நமக்கு அருளக்கூடிய, நாம் என்னென்ன மனோரதங்களை பிரார்த்தித்து கொள்கிறோமோ அத்தனையும் நமக்கு அருளக்கூடிய ஓர் உன்னதமான காண்டம் சுந்தரகாண்டம். 68 சர்க்கங்களும் 2885 ஸ்லோகங்களும் கொண்ட இந்த சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்ய முடியாதவர்கள் ragavendrar ஆல் இயற்றப்பெற்ற ekaslokisundarakandam என்ற ஸ்லோகம், இதை பாராயணம் செய்தாலே சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதால் என்னென்ன நன்மைகள் ஏற்படுமோ அனைத்தும் நமக்கு கிடைக்கும் என்பது பலஸ்ருதி. ஸ்லோகம்: எஸ்ய ஸ்ரீ hanuman அனுக்கிரகபலாத் தீர்ணாம்புதிர்லீலயாஹ லங்காம் பிராப்ய நிஷாம்ய ராமதயிதாம் தக்த்வா வனம் ராட்சசான் அக்ஷ்யாதீன் வினிஹத்ய வீக்ஷ்ய தசகம் தக்த்வா புரீம் தாம் புனஹ தீர்ணாப்திஹ கபிபிர்யுதோ யமனமத் தம் ராமச்சந்திரம் பஜே. நமஸ்காரம்.
Rama Rama Sita Rama Ramachadra பாஹி மாம் ராமகிருஷ்ண கோவிந்த ஹரே பாஹி மாம்.